சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்குதான ஒவ்வொருவரையும் அன்போடு நான் அழைக்கிறேன். வார்த்தை கூடாக நாங்கள் கடந்து செல்வோமா? எங்களது வாழ்க்கையிலே வெவ்வேறு காரியங்களுக்கு நாங்கள் பயப்படுவோம் தானே. அண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மழை இல்லாத வறட்சியாக இருக்கிற காலகட்டத்திலே நியூஸில் சொல்லி கொண்டிருந்தாங்க, வெவ்வேறு பிரதேசங்களில் என்னது பாம்புகள் வெளியே வருது, வீட்டுக்குள்ளே வரும், அதை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொன்னாங்க. கொழும்புல இருக்க எங்களுக்கும் சில பேர் வந்து சொல்லுவாங்க, உங்களோட வீட்டை கவனம், கார்டன் இருக்குது கவனமாக இருங்கன்னு சொன்னாங்க. வெவ்வேறு காரியங்கள் நாங்கள் பயப்படுவோம். ஆனால் எங்களது வாழ்க்கையிலே அன்பானவர்களே, நாங்கள் கவனமாக இருக்குமாறு வேதாகமம் சுட்டு காட்டுற ஒரு காரியம் இருக்குது. மக்களுக்கு, மனிதனுக்கு பயப்படுகிறோம்னு சொன்னால் வெவ்வேறு கண்ணியுள்ளுக்கே நாங்கள் விழுந்து விடுவோம், பொறிக்குள்ளே விழுந்து விடுவோம். ஆகவே எங்களது பிள்ளைகளுக்கும் எங்களது சந்ததிக்கும் கற்றுக் கொடுக்கணும். மனிதர்களுக்கு நீங்கள் பயப்பட்டு கொண்டு போகிற நேரம் there is a danger, அபாயம் இருக்கிறது. அப்படி அபாயத்திலே விழுந்த ஒரு மனுஷனை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறதான அந்த காரியம், மனிதனுக்கு பயப்பட்டு சொல்லுகிற வேளையிலே அவன் எந்த பொறியிலே விழுகிறான் என்று சொல்லி பார்ப்போமா? 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என் கையல்ல பெலிஸ்தியரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு சவுல் தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த குமாரத்தியாகிய மோராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன், நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரமிருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான். இந்த பகுதியில் நீங்கள் காணலாம், சவுல்ட வாழ்க்கையிலே பயங்கள் வெவ்வேறு விதமான விதத்திலே மனிதர்களுக்கு அவன் பயந்தான். இந்த இடத்திலே அவன் பார்க்கிற காரியம் என்ன நடந்துன்னு சொன்னால், தாவீதைக்கு பயந்ததுனால, இதுக்கு முதல்ல இருக்கதான பகுதி போடப்பட்டிருக்கிறது, தாவீதை குறித்து அவன் பயந்தான்னு சொல்லி, பயந்தது நிமித்தமாக அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, முன்பதாக அவன் வாக்களித்தான். யார் ஒரு கோலியாத்துன்னு சொல்லி எதிராளி இஸ்ரவேலுக்கு எதிராக வாரவங்களை கொலை செய்கிறானோ வெற்றி கொள்றானோ அவனுக்கு தனது மகளை கொடுக்கிறேன் என்று சொல்லி, இப்பொழுது அவன் ஏன் தாவீதுக்கு அந்த பெண்ணை திருமணம் கொடுக்க யோசிக்கிறான் என்று சொன்னா, நோக்கம் கோலியாத்தை வெற்றி பெற்றதல்ல, இல்ல இவளுக்கு எனது மகளை கொடுத்தால் அந்த பெலிஸ்தியர்களே இவனை கொலை செய்வார்கள். ஏன்? இவன் ஒரு இளவரசன், அடுத்தது அரசனாக வரலாம் என்ற அந்த அச்சுறுத்தல் நிமித்தமாக இவனை கொலை செய்வதற்காக மகளை கொடுக்குறாங்க. நாங்கள் எந்த வீட்லேயாவது எங்களது பிள்ளைகளை திருமணத்தும் கொடுக்கிற நேரம் அந்த கணவனோ மனைவியோ அழிந்து போகணும்னு சொல்லி நாங்கள் கொடுக்க மாட்டோம் தானே.
மரிக்கிற ஒரு ஆளுக்கு எங்களது மகளை உடனடியாக திருமணம் செய்து கொடுக்க மாட்டோம். நீண்ட காலம் வாழணும்னு தான் எங்களது எதிர்பார்ப்பு. ஆனால் இவன் தகப்பனை பார்த்தீர்களா? சவுல் என்ற தகப்பன், அரசன், தேவனால் அபிஷேகம் பட்ட மனுஷன், முதலாவது ராஜா இஸ்ரவேலில், போர் வீரன். அவன் என்ன நடந்தது? தனது மகளையே திருமணம் கொடுக்க வைக்கிறான் தாவீதை அழிப்பதற்காக. எப்படிப்பட்ட ஒரு கண்ணி என்று சொன்னால் அன்பானவர்களே, மனிதனுக்கு நாங்கள் பயப்பட்டு கொண்டு இருப்போம் என்று சொன்னால் மக்களை அழிப்பதற்கும் நாங்கள் சதிகளை செய்ய வைக்கலாம், சதிகளை செய்ய தூண்டும், சதிகளை செய்ய தூண்டும். நீங்க யாருக்காவது பயப்பட்டு கொண்டிருக்கீங்களா? சில வேளையில் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அவர்களை அழிக்கவும் திட்டமிட்டு சதி செய்து மந்திர ஆலோசனை செய்து அழிக்க தூண்டும். அன்பானவர்களே, இவனும் அதான் நினைக்கிறான். தாவீதை அழிப்பதற்கு தனது மகளையே யோசிக்கிறான். பயத்துக்கூடாக செல்லுகிறவர்களது வாழ்க்கையிலே இந்த காலகட்டம் நீங்கள் யாரை குறித்தாவது பயப்படுறீங்களா? சில நேரம் அந்த பயம் வெவ்வேறு காரியத்தினால வந்திருக்கும். அவங்க எங்களுக்கு எதிராக செய்ததுனால வந்திருக்கும். சில நேரம் அவங்க எதிராக செய்யாமல் இருந்தாலும் அவர்கள் வளர்ற நேரம், எங்களை விட புகழ் பெறுற நேரம், எங்களை விட சிறப்பாக செய்கிற நேரம், மற்றவர்களோட பார்வையில் அவங்க மிளிர்ற நேரம், நாம் மிளிரவில்லையா, we are not shine சொல்லுவாங்க. தாவீது அநேகரை வெற்றி கொண்டான்னு சொல்லி பாடுறாங்க. ஆனால் உண்மையில் அந்த பாட்டில் அர்த்தம் உண்மை இல்லை. அவன் 10,000 பேரை கொலை செய்யவே இல்லை. ஒரு பாட்டுக்காக அந்த பெண்கள் பாடினாங்க. ஆனால் இவர் அதை நினைத்து நினைத்து மாத்திரம் தாவீது மேலே கோபம் கொண்டு அவனுக்கு பயந்தார். அவன் அழகா வாரது, அவன் சிறப்பாக வாரது கண்டு பொறாமப்பட்டு அவனை அழிப்பதற்கு சதித்திட்டம் போடுறார். அன்பானவர்களே, சில இது நடக்கும். சில சதித்திட்டம் போடுறன்னு யாருக்கும் தெரியாது, தாவீதுக்கு தெரியாது. ஐயோ, அரசன் தன்னை மகளை திருமணம் கொடுக்குறானேன்னு அவன் பெருமைப்படுறது மாத்திரமே இல்லை, அவன் சொல்கிறான், தாவீது சொல்கிறான், ஐயோ நான் சின்ன குடும்பத்தினே, என் கோத்திரமெல்லாம் சின்னதே அப்படின்னு சொல்கிறான். சவுல் பெரிய தாராள மனசை படைத்தவன் போல சொல்கிறான். சில வேளையிலே எங்கள் அண்டையிலே வந்து எங்களை பாராட்டுவார்கள், எங்களுக்கு சில காரியங்களை கொடுப்பார்கள். நீங்க நினைக்க வேணாம் எங்களை நம்பி அழகா கொடுக்கிறார்கள். இல்லை, சதித்திட்டம் தீட்டி எங்களை அழிப்பதற்காகவும் சில பேர் எங்களை உயர்த்தலாம், கொடுக்கலாம், பாராட்டலாம், கையையும் கொடுப்பார்கள். அன்பானவர்களே, சில பேர் அதுதான் இருப்பாங்க, கையை கொடுப்பார்கள் எங்களை கீழே வாரி தள்ளுவதற்காக, உயர்த்துவார்கள் கீழே தள்ளி போடுவதற்காக. ஜாக்கிரதை, மிகவும் ஜாக்கிரதையா இருங்க. இவன் இந்த மகள் மாத்திரமே இல்லை, பிறகு பார்க்குற நேரம் அவன் தாவீது திருமணத்துக்கு வருவதற்கு முன்பதாக மூத்த மகளுக்கு இன்னொரு ஆளை திருமணம் முடிச்சு விட்டுருவான். இளைய மகள் தாவீதை நேசிக்கிறான்னு சொல்லி சந்தோஷப்படுறான். ஏன் தெரியுமா சந்தோஷப்படுறான்? அடுத்த வசனத்திலே போடப்பட்டிருக்கு, தாவீதை கொல்லுவதற்கு ஒரு பொறி, அழகான சொல், கண்ணி கிடைச்சிட்டு ஒரு பொருள் கிடைச்சிட்டுன்னு மகளையும் ஒரு பொருளாக நினைச்சு, ஐயோ இவளை காட்டி தாவீதை அழிக்கலாம்னு நினைக்கிறான். அன்பானவர்களே, நீங்கள் நபர்களை அச்சுறுத்தலாம் நினைக்கிறீங்களா? எனக்கு இவர் த்ரெட், இவர்னால எனக்கு எதுவும் நடக்க போகுதுன்னு நினச்சி கொண்டிருந்தீங்கன்னா, பயத்தோடு ஜீவிக்கிற நேரம் நிதம் நிதம் நீங்கள் மரித்து கொண்டே நீங்கள் இருப்பீர்கள். தேவன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ அழைக்க இல்லை. சில நேரம் திருமணம் முடித்தவங்களோட வாழ்க்கையை நான் காண்றேன். சில பெண்கள் சொல்லுவாங்க, கணவரோட பிரச்சனை வாரதுக்கான காரணம் அவர் பிழையான தொடர்பு வச்சிருக்குது இல்லை, மனைவிக்கு சந்தேகம், இவர் இவரோட தொடர்பு வச்சிருக்காரா, ஏன் இவங்க என்னை விட அழகே, இவங்க என்னை விட வயதில் குறைந்தவராளோட என்ன கணவன் கதைக்கிறாரே, கணவனுக்கும் அப்படி இருக்கிறாங்க, இந்த மனைவி இன்னொரு ஆளை கதைக்கிறா, என் நல்ல பணத்தை நல்லா சம்பாதிக்கிறேன், வசதி படைக்கிறேன், அவனோட தொடர்பு இருக்கா, ஏன் நான் நல்லா இல்லை, வயதாயிட்டு, என் உருவம் மோசமாகி போய்விட்டது, எனக்கு பெரிதான சம்பாதிக்க முடியாது, மனைவி இன்னொரு ஆளோட போயிடுவாங்களா, இன்னொரு ஆளை கதைக்கிற நேரம் சந்தேகத்தோட பார்வையோடு பார்க்குற அநேகர். பிள்ளைகளையும் நாங்கள் அப்படி காண்றோம் தானே. மற்றவங்களுக்கு கதை சொன்ன பிள்ளையான உறவுக்கு போயிடுவாங்களா, இவரை நேசிச்சிருவார்களா? ஜாக்கிரதை அன்பானவங்களே, எங்களது உள்ளத்திலே போடுறதான எண்ணம் பய உணர்வோடு இருக்கப்படினாலே மற்றவர்களையும் அக்கண்ணோட்டத்திலே பார்த்து விடாதீர்கள். அதனாலே சதி முயற்சிக்கு போவாதீங்க. இன்னொருவரை அழிக்கிறதுக்கு நீங்கள் திட்டம் போட்டீங்கன்னா, வேதாகமம் கதைக்கிற காரியம், எங்களை படைத்த தெய்வம் சின்னவர்கள்னு கருதுறவர்களுக்கு, சிறியவர்கள் நினைக்கிறவர்களுக்கு அவர்களதின் பார்வையிலே பக்கத்திலே இருக்கிறார். அவர் நீதி கேட்பார், நியாயம் கேட்பார். அழிச்சோம்னா எங்கட வாழ்க்கையை நாங்கள் அழித்து போடுவோம். சவுல் பெலிஸ்தியர்னாலே தாவீதை அழிக்கலாம் நினைச்சான். கடைசியில் உங்களுக்கு என்ன தெரியுமா நடந்ததுன்னு தெரியுமா? தாவீது மரிக்கிற நேரம் இயற்கையிலே மரித்தான். ஆனால் சவுல் மரித்தது பெலிஸ்தியர்னாலே. அவன் காயப்பட்டு தானே தற்கொலை செய்ய வேண்டி வந்தது. இன்னொரு ஆள் நீங்கள் அழிக்கிறீங்களா? நிச்சயமா நீங்கள் அழிந்து போவீர்கள். வேதாகமம் எச்சரிக்கிறது. இன்னொருவரை அச்சுறுத்தலாக கருதி சதி இன்னொருவரை கீழே தள்ளுவதற்கு ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. தேவன் எங்களை உயர்வான ஸ்தானத்தில் வச்சிருக்கப்படினாலே அவர் வச்சிருக்க ஸ்தானத்திலே நாங்கள் சந்தோஷப்படுவதற்கு கர்த்தர் அழைக்கிறார். அவ்வண்ணமாக வாழ்வோமா? ஜெபம் செய்வோமா? மகத்தான தெய்வமே, இந்த வேளையிலும் என்னை யாராவது அழிக்கிறாங்க, என்னை ஒதுக்குறாங்க, என்னை சதி திட்டம் போடுறாங்க, என்னை ஒழிச்சு போட்டுருவாங்க, என்னை குறித்து பிழையான துர்செய்திகளை பரப்புகிறார்கள் சொல்லி யாராவது நினைத்து கொண்டிருந்தா, பிழையான விதத்திலே அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறபடினாலே ஆண்டவர் மாத்திரமே எங்களை அழிக்கலாம், ஒதுக்கலாம், மனிதர்களாலே ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்கிறதான நம்பிக்கையோடு வாழ உதவும். அதே நேரம் இன்னொருவரை ஒதுக்குவதற்கு, எங்களுக்கு விருப்பமில்லாதவரை தாக்குவதற்கு பிழையான செய்கை வார்த்தையிலேயோ புரளிகளையோ வதந்திகளையோ கிளப்பாத வண்ணம், தாக்காத வண்ணம் நாங்கள் எங்களை கட்டுப்படுத்தக்கூடிய விதத்திலே வாழ இயேசுவானவரே நீர் எங்களுக்கு உதவ வேண்டுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே. மற்றவர்களை வீழ்த்துவதற்காக ஆண்டவர் எங்களை அழைக்கவில்லை, மற்றவர்களை சிறப்புள்ளவர்களாக மாற்றுவதற்கே ஆண்டவர் அழைத்திருக்கிறார்.